குபேரன் செல்வத்தின் கடவுள். அவன் மிகவும் அகந்தை கொண்டவன். தனது செல்வமும் சுகவாழ்வும் காரணமாக எனக்கு சமமானவர் யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டான். ஒரு நாள் அவன் தன்னுடைய விருந்தோம்பலை புகழ்ந்து எல்லா உலகங்களிலும் உள்ள பெரியவர்களை விருந்து வைக்க முடிவு செய்தான். அதில் கடைசியாக பார்வதி தேவி, சிவபெருமான் மற்றும் விநாயகர் குடும்பத்தையும் அழைக்க நினைத்தான். அழைப்பும் அகந்தையும் குபேரன் சிவபெருமானை சந்தித்து சொன்னான், நான் ஏற்பாடு செய்திருக்கும் விருந்துக்கு நீங்களும் வர வேண்டும். உலகில் யாருக்கும் இல்லாத அளவு உணவு நான் வைத்துள்ளேன். என் செல்வம், என் விருந்து பாருங்கள். அதற்கு சிவபெருமான் புன்னகையுடன் கூறினார், நாங்கள் வர முடியாது. ஆனால் என் மகன் விநாயகர் வருவான். அவனை போஜியுங்கள் என்று கூறினார். குபேரன் மகிழ்ச்சியடைந்தான். ஒரு குழந்தைதானே, அதை நான் சுலபமாக நிறைவாக உணவு அளிக்க முடியும் என்று அகந்தையுடன் எண்ணினான். விருந்து ஆரம்பம். விநாயகர் விருந்துக்கு வந்தார். விருந்தின் ஆரம்பத்தில் அவருக்கு அசைவற்ற பல்வேறு வகையான உணவுகள் பரிமாறப்பட்டன. விநாயகர் அனைத்தையும் வேகமாக சாப்பிட்டார். அதற்கு பின் குபேரன் இன்னும் உணவை கொண்டு வரச் சொன்னான். மீண்டும் மீண்டும் எத்தனை உணவு கொடுத்தாலும் விநாயகர் முழுமையாக திருப்தி அடையவில்லை. குபேரனின் அரண்மனையில் இருந்த அனைத்து உணவுகளும் முடிந்தும் விநாயகர் இன்னும் பசித்திருந்தார். குபேரன் பயந்தான். அவனுடைய பெருமை வியர்வையாக மாறியது. அகந்தை ஒழிந்த தருணம். குபேரன் இறுதியில் சிவபெருமானிடம் சென்று கூறினான், பெருமானே, என்னால் விநாயகரின் பசியை தீர்க்க முடியவில்லை. என்ன செய்வேன்? அதற்கு சிவபெருமான் சொன்னார், அவனுக்கு அன்புடன் பக்தியுடன் ஒரு கைப்பிடி அரிசி கொடுத்து வையுங்கள். குபேரன் போய் உண்மையான பக்தியுடன் அரிசி வைத்து விநாயகரிடம் மனமார்ந்த மன்னிப்பு கேட்டான். உடனே விநாயகர் பசித்திருப்பதை நிறுத்தி சிரித்தார்.